வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டம் வைக்கிறது பெருசு இல்லை, அதை பராமரிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். எப்படின்னா, இன்றைக்கி மழை மேகமாக இருக்குது பாருங்கள். அப்போ நம்ம மாடி தோட்டத்தில் மழை பெஞ்சால் என்ன ஆகும் பாருங்கள், இலை விழுந்து கிடக்கு. இதை அன்னன்னைக்கு கொஞ்சம் கூட்டணும், இல்லாட்டி என்ன ஆகும், இந்த போய் இப்படி போய் மழை தண்ணி வர்ற தூம்பை அடைச்சிக்கிடும். பாருங்க எவ்வளோ இலை இந்த நேற்று பெஞ்ச மழையில் போய் அடைச்சது. அன்னன்னைக்கு கூட்டணும். இந்த இலை கிடக்கணும், ஒயர் கிடக்கிறதுனால வரமாட்டேங்குது பாருங்க. இப்படி குப்பை அடைச்சிக்கிடும். இது உரம்தான் நம்ம செடிக்கு. பாருங்க, அவ்வளோதான், ரிமூவ் பண்ணணும். இல்லாட்டினா அப்புறம் மாடிப்புக்கே பாதிப்பு ஏற்பட்டுரும். செடி வளர்க்க விட மாட்டாங்க வீட்டில். வாங்க இலைய அவ்வளோதான், எடுத்து ரொம்ப தூரமெல்லாம் கொண்டு போய் குப்பை தொட்டிலெல்லாம் போடணும். இவங்ககிட்ட போட்டாலே இவங்களே சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதை இவங்கள்ட்ட உரம் தான் அது. பாருங்க எவ்வளோ இலை கிடக்குன்னு. காரணம் என்னென்னா, நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட்ஸு இதுக்குள்ளே நம்ம கையை கொண்டு போகவே பயமாக இருக்குது. இதை ஒரு நாள் சரி பண்ணணும். பாருங்க, இந்த இலையில எடுக்கலைன்னா அங்கங்கே எடுத்து அந்தந்த தொட்டியில் ஓரத்துக்கு போட்டுடலாம். இந்த பக்கம் மட்டும் கொஞ்சம் போக பயமாக இருக்குது. அப்புறம் வீடியோ முடிஞ்ச பிறகு நான் எடுத்து போட்டுக்கிடுவேன் நண்பர்களே. இது ஒரு தினமும் பராமரிக்க வேண்டிய வேலை. இந்தா கொஞ்சம் கொஞ்சம் மண்ணும் சிந்தி கிடக்கும். லேசாக இழுத்துக்கிட்டே வந்துட்டோம்னா அந்த மே மண்ணும் வந்துடும்.
வேறு ஓமல்லி செடி எப்படி படர்ந்து போய் கிடக்கு. விட்டோம்னா வேறு மண்ணோடு சேர்ந்து ஒட்டிக்கிட்டு தரையில் விட்டுரும் வேறு. அதனால் அப்போ எப்போ பரிமா பராமரிக்கணும். அவ்வளோதான், எடுத்து போட்டுக்கலாம். மழை தண்ணி வராத இடத்துக்கு கொண்டு போயாச்சு. அதோட தினமும் செடிக்கு தண்ணி ஊற்றையில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த மழை காலத்தில் பெரிய இம்சை என்னென்னா களை செடிகள். என்ன வேறு நம்ம கத்தாழ வச்சுருக்க இதில் எவ்வளோ களை செடிகள் கிடக்குன்னு பாருங்கள். செடியை விட களை செடி தான் பயங்கரமாக வரும். புல் தெரியுதா? அப்போ எப்போ பிடுங்கி போட்டுடணும். இல்லாட்டி செடிக்கு போட்ட உரத்தை இது சாப்பிட்டுட்டு போயிடும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அப்போக்கப்போ இந்த களை செடியையும் பார்க்கணும் நம்ம. இந்த நம்ம நேற்று போட்ட வீடியோ மஞ்சக்கிழங்கு எல்லாம் கொஞ்சம் ஹைட்டாக வந்திருக்கா. மஞ்சள் கொத்துலேருந்து அந்த ஊண்டி வச்ச மஞ்சள் கொத்தோட விதை தெரியுதா? அருமையாக இருக்கும். இப்போ அப்போக்கப்போ பார்த்துக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மற்றபடி செடி நல்லா தான் வளரும். வீடியோ பார்த்துட்டு யாரும் ஆசைப்பட்டு வைக்கிறீங்கன்னா இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு முடியுமான்னு பாருங்கள். அப்போக்கப்போ சரி பண்ணணும். சும்மா செடியை வச்சேன் தண்ணி ஊற்றுனேன்னு ஊற்ற முடியாது நண்பர்களே. மற்றவங்களாம் சொல்கிற மணிக்கு கார்டன் வச்சவங்களுக்கு தான் தெரியும் இந்த சிக்கலை சமாளிக்கணும். ஆனால் அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷம் வேலை, பத்தே நிமிஷத்தில் கூட்டி முடிச்சு விட்றலாம். Thank you. நாளைக்கு வேற ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன். இந்த நம்ம போட்ட உரம் பேரிச்சம்பழம் கண்டா வளர்ந்துருக்கு பாருங்க. இதை போன்சாயாக வளர்க்கணும் நண்பர்களே. இது ஒன்றரை வருஷமாக இருக்குது. இதே இது போன்சாயா என்கிட்ட பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, தெரியுதா? இது ஒரு போன்சாய் பேரிச்சம்பழம் கண்டு பத்து வருஷமாக இருக்குது நம்மகிட்ட. Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன்.